மொழியியல்ல உருபனை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ ஒலியன், பல ஒலியன்கள் சேர்ந்தது ஒரு உருபன், பல உருபன்கள் சேர்ந்தது ஒரு தொடரியல், சின்டாக்ஸ் அப்படின்னு பேர். இப்போ அதில் தனிநிலை உருபன் இருக்குது. இப்போ தனிநிலை உருபனுங்கிறது வா, போ, கா, ஐ, இவையெல்லாம் பொருளை இருக்கக்கூடிய தனித்தனி எழுத்து, அவையெல்லாம் தனிநிலை உருபன் அப்படின்னு பேர். சார்பு உருபன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உருபன் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருக்குறோம். பல ஒலியன் சேர்ந்து ஒரு உருபன். உருபன் எப்படின்னா மொழியில் ஒரு வார்த்தைன்னு அர்த்தம். எத்தனை ஒலிகள் சேர்ந்து ஒரு உருபன் உருவாகிறதுங்கிறது ஏற்கனவே உள்ள வீட்டில் பார்த்தோம். இப்போ சார்பு உருபன் நிறையா இருக்குது. அதில் இப்போ முதல் உருபன் பார்த்திங்க அப்படின்னா சொற்கள் அடுக்கி அமையும் உருபன்கள். இதுதான் நம்ம அடுக்கு தொடர்னு சொல்கிறோம். இப்போ நம்ம பாம்பு பாம்புன்னு சொல்கிறது, ஓடுக ஓடுகன்னு சொல்கிறது, ஐயோ ஐயோ என்று சொல்கிறது, இவையெல்லாம் சொற்கள் அடுக்கி அமையும் உருபன்கள். இது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக தெரியும். சொல் முடிந்த நிலை உருபன்கள் அப்படிங்கிறது ஒன்று என்னென்னா, இப்போ வந்தான் அப்படிங்கிற ஒரு உருபன் இருக்குது. அதில் வா என்கிற ஒரு ஒலியன், இத்து என்கிற ஒரு ஒலியன், இத்து என்கிற ஒரு ஒலியன், ஆண் அப்படிங்கிறது ரெண்டு ஒலியன், அதாவது ஆவும் இன்னும் சேர்ந்து ஒரு ஒலியன். இந்த ஆண் அப்படிங்கிறது ரெண்டு ஒலியன் சேர்ந்த ஒரு உருபன் இல்லையா? அந்த ஆண் அப்படிங்கிறது தான் இங்கே சொல் முடிந்த நிலையை காட்டுது. இது மீதம் வாத் அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தை முடியாது. அப்போ இறுதியில் இருக்கக்கூடிய ஆண் என்ற அந்த உருபன், அதாவது ஆ என்ற ஒரு ஒலியன், இன் என்ற ஒலியன், அப்போ ரெண்டு ஒலியன் சேர்ந்த ஆண் என்ற அந்த உருபன் தான் இந்த சொல் முடிந்த நிலை உருபனாக நமக்கு தெரிகிறது. அதுபோல் வந்தானா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் நம்ம பிரிக்கும் பொழுது வா ஒரு ஒலியன், இத்து இத்து ஆண், இறுதியில் ஆ. இதில் ஆ அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்தானா அப்படிங்கிறதுனுடைய முடிந்த நிலை உருபன் எது அப்படின்னாக்கா இந்த ஆவண்ணா. அது ஒரே ஒரு ஒலியன் மட்டும் கொண்ட ஒரு உருபன். பல ஒலியன் கொண்ட உருபன்கள் வார்த்தையாக அமையும். ஒரே ஒரு ஒலியன் கொண்ட ஒன்றும் நமக்கு உருபனாக அமையும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதில் ஆ என்பதுதான் உருபன். இந்த இத்து, இந்த இத்து என்பதெல்லாம் ஒலியன் தான், அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ஒலியன்னாக இருந்தாலும் பொருள் இருக்கணும். இப்போ வா என்பது ஒலியன்னாகவும் இருக்குது, அதே சமயத்தில் உருபனாகவும் இருக்குது. ஏன்னா வா என்பதற்கு பொருள் இருக்குது. அப்போ அங்கு ஒரு ஒலியன் எப்படி மாறி இருக்குது? உருபனாகவும் மாறி இருக்குது. இப்போ ஆண் அப்படிங்கிறது ரெண்டு ஒலியன் சேர்ந்தது, ஒலி அளவு. இங்கே சொல் முடிந்த நிலை உருபன் எது? ஆவண்ணா தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்புறம் சொல் முடியாத நிலை உருபன் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வந்தாள் அப்படின்னு இருக்குது. அதாவது நீ வந்தால், நீ வந்தாள் அப்படின்னா அங்கே வந்து சொல் முடியல. அந்த இடத்துல இறுதியில் இருக்கக்கூடிய உருபன் தான் நமக்கு சொல் முடியா நிலை உருபன் அப்படின்னு பேர். வந்தாலும் அப்படின்னு சொல்கிறோம். அதில் கூட இந்த உம்மு அப்படிங்கிறது சொல் முடியாத உருபன், அதாவது சொல் முடியா நிலை உருபன் அப்படின்னு பேர். அதுக்கடுத்து இந்த இணைப்பு நிலை உருபன் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ கிளியை, தலையை அப்படின்னு சொல்கிறோம். இதில் கிளி என்கிறதுக்கு ரெண்டு ஒலியன் சேர்ந்தது, ஐ என்பது ஒரே ஒரு ஒலியன் சேர்ந்தது. இப்போ கிளி அப்படிங்கிறது ஒரு உருபன், ஐ என்பது ஒரு உருபன். இப்போது கிளியை அப்படின்னு அந்த கிளிக்கான இணைப்பு நிலை உருபன் என்ன அப்படின்னா ஐ. ஆனால் மரத்தைன்னு சொல்லும் போது மரம் கூட்டல் ஐன்னு சொல்ல முடியாது. இந்த மரம் என்கிற உருபனுக்கும் ஐ என்ற உருபனுக்கும் இடையில் அதை இணைக்கக்கூடிய ஒரு உருபன் எதுனா அத்து. அப்போ மரம் கூட்டல் ஐ மரத்தை அப்படின்னா அத்து சாரியை தான் நமக்கு இணைப்பு நிலை உருபனாக வருகிறது. எனவே தனிநிலை உருபன்கள் என்பது தனிப்பட்ட சொல்லை ஒரே ஒரு சொல்லை மட்டும் வைத்துக்கொண்டு உருபன்களாக மாறும். சார்பு உருபன்கள் பலவிதமான ஒலியன்களையும் பலவிதமான ஒலியன்களை அல்லது உருபன்களை இணைத்து வரக்கூடிய உருபன்கள் தான் நம்ம சார்பு நிலை உருபன்கள் அப்படின்னு பேர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு 4 உருபன்கள் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.